வணக்கம். இப்போ நான் கோர்டிலியா ஷிப் வந்திருக்கோம். ஓகே, எங்களை எண்டாமலத்தோடு வரவேற்கிறாங்க. இந்த ஷிப்பை பற்றிய சில விவரங்கள்லாம் முதல்ல உள்ள வீடியோவில் சொல்லியிருக்கேன், தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, எண்டாமேளம் இது வழியாக கோர்டிலியா ஷிப் போயிட்டுருக்கோம். இதுதான் சறுக்குங்கிற பிளாட்ஃபார்ம் வழியாக ஷிப்பு வழியாக போயிட்டுருக்கோம். இப்போ வந்து ஓகே, இது வழியாக மேலே ஏற போகிறோம். கோர்டிலியா உலகத்திலேயே மூன்றாவது பெரிய கப்பல். என்ன, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா பயன்படுத்திக்கங்க. மேலே ஏறுவோம் நம்ம. கீழே கீழே காமி, கீழே பாருங்க, ஷிப்போட அடித்தலை தான். ஏழாவது மாடி போக போகிறோம் நம்ம வந்து.
Madam, no recording.
எங்களை சந்தனம் குங்குமம் வச்சு வரவேற்கிறாங்க ஷிப்புக்குள்ளே, தெரிஞ்சுக்கோங்க.
இது எதுவும் இல்லை.
ஷிப்புக்குள்ளே வந்தாச்சு.
ரூம் நம்பர் ಎಷ್ಟಿದೆ?
ஓகே, இது வழி தான் மேலே போக போகிறோம். ஷிப் பாருங்கள், கப்பல் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஷிப்பு வந்து கோர்டிலியா ஷிப்பு இப்படி தான் இருக்கும். எத்தனை லிஃப்ட் இருக்குன்னு பாருங்கள், எத்தனை லிஃப்ட் இருக்குன்னு பாருங்கள். இதில்
ஃபோன் வருதுங்க.
Topmost. Okay okay, right, cut பண்ணிக்கலாம். ம்.